செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி, பொதுக்காலம் இருபத்தி மூன்றாம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை.
முதல் வாசகம். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் முப்பத்தி ஐந்து, இறைவசனங்கள் நான்கு முதல் ஏழு வரை. உள்ளத்தில் உறுதியற்றவர்களை நோக்கி, திடன் கொள்ளுங்கள், அஞ்சாதிருங்கள், இதோ உங்கள் கடவுள் பழி தீர்க்க வருவார். அநீதிக்கு பழிவாங்கும் கடவுளாக வந்து உங்களை விடுவிப்பார். அப்போது பார்வையற்றோரின் கண்கள் பார்க்கும், காது கேளாதோரின் செவிகள் கேட்கும். அப்பொழுது கால் ஊனமுற்றோர் மான் போல் துள்ளி குதிப்பர், வாய் பேசாதோர் மகிழ்ந்து பாடுவர். பாலை நிலத்தில் நீரூற்றுகள் பீரிட்டு எழும், வறண்ட நிலத்தில் நீரோடைகள் பாய்ந்தோடும். கனல் கக்கும் மணல் பரப்பு நீர் தடாகம் ஆகும். தாகமுற்ற தரை நீரூற்றுகளால் நிறைந்திருக்கும். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
என் நெஞ்சே நீ ஆண்டவரை போற்றிடு, ஆண்டவரை போற்றிடு. என் நெஞ்சே நீ ஆண்டவரை போற்றிடு, ஆண்டவரை போற்றிடு. என் நெஞ்சே நீ ஆண்டவரை போற்றிடு. ஆண்டவர் ஒடுக்கப்பட்டோர்க்கான நீதியை நிலைநாட்டுகின்றார். பசித்திருப்போர்க்கு உணவளிக்கின்றார், சிறைப்பட்டோர்க்கு விடுதலை அளிக்கின்றார். என் நெஞ்சே நீ ஆண்டவரை போற்றிடு, ஆண்டவரை போற்றிடு. என் நெஞ்சே நீ ஆண்டவரை போற்றிடு, ஆண்டவரை போற்றிடு. என் நெஞ்சே நீ ஆண்டவரை போற்றிடு. ஆண்டவர் பார்வையற்றோரின் கண்களை திறக்கின்றார், தாழ்த்தப்பட்டோரை உயர்த்துகின்றார், நீதிமான்களிடம் அன்பு கொண்டுள்ளார். ஆண்டவர் அயல் நாட்டினரை பாதுகாக்கின்றார். என் நெஞ்சே நீ ஆண்டவரை போற்றிடு, ஆண்டவரை போற்றிடு. என் நெஞ்சே நீ ஆண்டவரை போற்றிடு, ஆண்டவரை போற்றிடு. என் நெஞ்சே நீ ஆண்டவரை போற்றிடு. அநாதை பிள்ளைகளையும் கைம்பெண்களையும் ஆதரிக்கின்றார். ஆனால் பொல்லாரின் வழிமுறைகளை கவிழ்த்து விடுகின்றார். சீயோனே, உன் கடவுள் என்றென்றும் எல்லா தலைமுறைகளுக்கும் ஆட்சி செய்வார். என் நெஞ்சே நீ ஆண்டவரை போற்றிடு, ஆண்டவரை போற்றிடு. என் நெஞ்சே நீ ஆண்டவரை போற்றிடு, ஆண்டவரை போற்றிடு. என் நெஞ்சே நீ ஆண்டவரை போற்றிடு.
இரண்டாம் வாசகம். திருத்தூதர் யாக்கோபு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். இரண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் ஐந்து முடிய வசனம். என் சகோதரர் சகோதரிகளே, மாட்சிமிக்க நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினிடம் நம்பிக்கை கொண்டுள்ள நீங்கள் ஆள் பார்த்து செயல்படாதீர்கள். பொன் மோதிரமும் பளபளப்பான ஆடையும் அணிந்த ஒருவரும் அழுக்கு கந்தை அணிந்த ஏழை ஒருவரும் உங்கள் தொழுகை கூடத்தினுள் வருகிறார்கள் என வைத்துக் கொள்வோம். அப்பொழுது நீங்கள் பளபளப்பான ஆடை அணிந்தவர் மீது தனி கவனம் செலுத்தி அவரை பார்த்து தயவு செய்து இங்கே அமருங்கள் என்று சொல்கிறீர்கள். ஏழையிடமோ அங்கே போய் நில் என்றோ அல்லது என் கால் பக்கம் தரையில் உட்கார் என்றோ சொல்கிறீர்கள். இவ்வாறு உங்களுக்குள்ளே வேறுபாடு காட்டி தீய எண்ணத்தோடு மதிப்பிடுகிறீர்கள் அல்லவா? என் அன்பார்ந்த சகோதரர் சகோதரிகளே, நான் சொல்வதை கேளுங்கள். உலகின் பார்வையில் ஏழைகளாய் இருப்பவர்களை நம்பிக்கையில் செல்வர்களாகவும் தம்மீது அன்பு செலுத்துபவருக்கு வாக்களிக்கப்பட்ட அரசை உரிமை பேறாக பெறுபவர்களாகவும் கடவுள் தேர்ந்து கொள்ளவில்லையா? இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம்.
காது கேளாதோர் கேட்கவும் பேச்சற்றோர் பேசவும் செய்கிறாரே. மாற்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஏழு, வசனங்கள் முப்பத்தி ஒன்றிலிருந்து முப்பத்தி ஏழு வரை. அக்காலத்தில் இயேசு சீர் பகுதியை விட்டு சீதோன் வழியாகச் சென்று தெக்கப்பொலி பகுதி நடுவே வந்து கலிலேயா கடலை அடைந்தார். காது கேளாதவரும் திக்கி பேசுபவருமான ஒருவரை சிலர் அவரிடம் கொண்டு வந்து அவர் மீது கை வைத்து குணமாக்குமாறு அவரை வேண்டிக் கொண்டனர். இயேசு அவரை கூட்டத்திலிருந்து தனியே அழைத்துச் சென்று தம் விரல்களை அவர் காதுகளிலிட்டு உமிழ் நீரால் அவர் நாவை தொட்டார். பிறகு வானத்தை அண்ணார்ந்து பார்த்து பெருமூச்சு விட்டு அவரை நோக்கி, எப்பத்தா, அதாவது திறக்கப்படு என்றார். உடனே அவருடைய காதுகள் திறக்கப்பட்டன. நாவும் கட்டவிழ்ந்து அவர் தெளிவாக பேசினார். இதை எவருக்கும் சொல்ல வேண்டாம் என்று அவர் அவர்களுக்கு கட்டளையிட்டார். அவரது கட்டளைகளுக்கு நேர்மாறாக இன்னும் மிகுதியாய் அவர்கள் அதை அறிவித்து வந்தார்கள். அவர்கள் அளவு கடந்த வியப்பில் ஆழ்ந்தவர்களாய், இவர் எத்தனை நன்றாக யாவற்றையும் செய்து வருகிறார், காது கேளாதோர் கேட்கவும் பேச்சற்றோர் பேசவும் செய்கிறாரே என்று பேசிக்கொண்டனர். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, உலகில் உள்ள ஏறத்தாழ எல்லா மனிதர்களுமே ஏதோ ஒரு காரணத்திற்காக கடவுளை தேடுகின்றனர். காரணம், கடவுள் தங்களது வாழ்க்கைக்குள் வந்துவிட்டார் என்றால் மகிழ்ச்சியை பெறுவதற்கு தடையாக இருப்பவை அனைத்தையும் அகற்றி தங்கள் வாழ்வை மகிழ்ச்சியால் நிரப்புவார் என்ற எண்ணம் உள்ளத்தின் ஆழத்தில் புதைந்து கிடப்பதே. இத்தகைய எண்ணத்தை உறுதிப்படுத்தும் விதமாக இன்றைய முதல் வாசகம் இருக்கின்றது. இறைவன் தம் மக்களை தேடி வரும்போது நடைபெறும் இரண்டு வகையான நல்ல காரியங்கள் குறித்து அங்கு நாம் பார்க்கின்றோம். முதலாவதாக, உடலில் உள்ள உடலில் ஊனம் உள்ளவர்களின் குறைபாடுகள் நீக்கப்பட்டு அவர்கள் மகிழ்ச்சியால் நிரப்பப்படுவர் என்கிற செய்தியை எசாயா குறிப்பிடுகின்றார். பார்வையற்றோரின் கண்கள் பார்க்கும், காது கேளாதோரின் செவிகள் கேட்கும், கால் ஊனமுற்றோர் மான்போல துள்ளி குதிப்பர், வாய் பேசாதோர் மகிழ்ந்து பாடுவர் என்ற எசாயாவின் வார்த்தைகள் இவ்வுண்மையை சுட்டிக்காட்டுகின்றன. இரண்டாவதாக, வறண்ட இயற்கை செழிப்புள்ளதாக மாறும். பாலை நிலத்தில் நீரூற்றுகள் பீரிட்டு எழும், வறண்ட நிலத்தில் நீரோடைகள் பாய்ந்தோடும், கனல் கக்கும் மணல் பரப்பு நீர் தடாகமாகும், தாகமுற்ற தரை நீரூற்றுகளால் நிறைந்திருக்கும் என்ற வசனங்கள் இந்த செய்தி மறைந்திருக்கிறது. இறைவன் தரக்கூடிய இத்தகைய இந்த இரு கொடைகள் குறித்து கொஞ்சம் சுருக்கமாக சிந்திக்கலாம். முதலாவதாக, உடலின் ஊனம் நீக்கப்படுதல்.
அன்புக்குரியவர்களை, இன்றைய மருத்துவ இயலும் உளவியலும் உடலுக்கும் உள்ளத்திற்கும் இடையே இருக்கின்ற ஆழமான நெருக்கமான உறவு குறித்து அதிகமாகவே பேசுகின்றன. உடலில் நடைபெறக்கூடிய காரியங்கள் உள்ளத்தை பாதிக்கின்றன என்றும், உள்ளத்தில் நடைபெறுகின்ற காரியங்கள் உடலை பாதிக்கின்றன என்றும் தெளிவாக இன்றைய உளவியல் சுட்டிக்காட்டுகிறது. முதல் வாசகத்தில் கடவுளது வருகையின் பொழுது உடலில் குறைபாடு உள்ளவர்கள் முழுமையடைந்து மகிழ்ச்சி அனுபவிப்பார்கள் என்கிற செய்தி காணப்பட்டாலும், மேற்கண்ட உளவியல் உண்மையின் பின்னணியில் பார்க்கின்ற பொழுது கடவுள் உடலின் குறைபாடுகளை மட்டுமல்ல உள்ளத்தின் குறைபாடுகளையும் நீக்கி நம் வாழ்வை முழுமையால் நிரப்புவார் என்கிற செய்தி அங்கு எதிரொலிப்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. இன்றைய நற்செய்தி இந்த உண்மையை உறுதிப்படுத்துகின்றது. காது கேளாதவரும் திக்கி பேசுபவருமான ஒரு நபருக்கு இயேசு குணப்படுத்துவது குறித்து அங்கு வாசிக்கின்றோம். இந்த நபர் அன்றைய யூத சமூகத்தில் ஒரு சேர இரண்டு வேதனைகளை நிச்சயம் அனுபவித்திருக்க கூடும் என்பதை நம்மால் யூகிக்க முடியும். ஒன்று, உடல் குறைபாட்டின் காரணமாக அவர் அனுபவித்த இயலாமை. இரண்டாவதாக, இக்குறைபாட்டின் காரணமாக சமுதாயத்தால் உதாசீனப்படுத்தப்பட்டதால் அவர் அனுபவித்த வேதனை. இது அவரது உள்ளத்தில் இருந்த குறைபாடு. இந்த இரண்டு குறைபாடுகளையும் இயேசு ஒரு சேர நீக்குகின்றார். அவரை கூட்டத்திலிருந்து தனியே அழைத்துச் சென்றதன் மூலம் கூட்டத்தில் இருந்த மற்ற எல்லாரையும் விட அவருக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கின் கொடுப்பதை அவர் எடுத்துரைக்கின்றார். இது அந்நோயாளியின் உள்ளத்தில் இருந்த குறைபாட்டை இயேசு நீக்கியதற்கான அடையாளம். இரண்டாவதாக, எப்பத்தா என்ற வார்த்தைகள் மூலம் உடல் அளவில் இருந்த காது கேளாத தன்மையையும் திக்கி பேசுகின்ற தன்மையையும் இயேசு குணப்படுத்துகின்றார். இது உடலின் குறைபாட்டை இயேசு நீக்கியதை சுட்டிக்காட்டுகிறது. அடுத்ததாக இயற்கை புதுப்பிக்கப்படுதல். அன்புக்குரியவர்களை, உடலிற்கும் உள்ளத்திற்கும் இடையே நெருக்கமான உறவு இருப்பது போல மனிதர்களுக்கும் இயற்கைக்கும் இடையே நெருக்கமான உறவு உண்டு. இயற்கை என்ற தாயில் நடைபெறும் அத்தனை மாற்றங்களும் மனிதர்கள் என்ற சேயில் சே சேயின் வாழ்வில் எதிரொலிக்கின்றன. இயற்கை வறண்டதாக பாலை நிலமாக இருந்தது என்றால் மனித வாழ்வும் வறண்டதாக பாலையாக மாறும் என்பது நாம் அறியாத ரகசியம் அல்ல. எனவே மனிதர்கள் எவ்வளவுதான் இயற்கையை சீரழித்தாலும் அதன் வழியாக தங்களது அழிவை தாங்களே தேடிக்கொண்டாலும் இறைவன் அவ்வப்போது இயற்கையை சீரமைக்கின்றார். காரணம், இது மனிதர்களது வாழ்வு சீரமைவதற்கான மிக முக்கியமான காரணியாக இருக்கின்றது.
அன்புக்குரியவர்களே, இறைவன் எல்லா வகையான குறைபாடுகளையும் சரி செய்து நம் வாழ்வை மகிழ்ச்சியினாலும் நிறைவினாலும் நிரப்ப தயாராக இருக்கின்றார் என்கிற செய்தியைத்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு சுட்டிக்காட்டுகின்றன. எனினும் இறைவன் தருகின்ற இத்தகைய முழுமையான வாழ்வை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமெனில் அவரோடு நாம் ஒத்துழைப்பது மிக மிக அவசியமானது. அதற்கான சரியான மனநிலைகளை நமக்குள் ஏற்படுத்திக் கொள்வது மிகவும் தேவையானது. அப்படிப்பட்ட மனநிலைகளில் ஒன்றைத்தான் இன்றைய இரண்டாம் வாசகத்தில் புனித யாக்கோப்பு நமக்கு அறிவுறுத்துகின்றார். ஏழை பணக்காரன் வித்தியாசம் பாராமல் அனைவரிடமும் சமநிலையோடு நடந்து கொள்ளக்கூடிய நல்ல மனப்பக்குவத்தை நம்மில் ஏற்படுத்திக் கொள்வதனுடைய தேவையை பற்றி அவர் அங்கு பேசுகின்றார். ஜெபம். இறைவா, எம் மகிழ்ச்சியில் நீர் கொள்ளும் அக்கறையை நாங்கள் உணர்ந்து உம் திட்டத்தோடு தொடர்ந்து ஒத்துழைக்க வரம்தாரும். ஆமேன்.
திறக்கப்படுவதாக, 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 திறக்கப்படுவதாக.
குருட்டு கண்கள் திறந்து பார்க்கட்டும், செவிட்டு காதுகள் தெளிவாய் கேட்கட்டும், ஊமை நாவுகள் விரைந்து பேசட்டும். திறக்கப்படுவதாக, யாவும் திறக்கப்படுவதாக. குருட்டு கண்கள் திறந்து பார்க்கட்டும், செவிட்டு காதுகள் தெளிவாய் கேட்கட்டும், ஊமை நாவுகள் விரைந்து பேசட்டும். திறக்கப்படுவதாக, யாவும் திறக்கப்படுவதாக.
திறக்கட்டும், திறக்கட்டும் கதவுகள், திறக்கட்டும், திறக்கட்டும் கதவுகள், திறக்கப்படுவதாக, திறக்கப்படுவதாக.
வார்த்தை சொல்லும் சொஸ்தமாகிடும், வாதை துன்பம் ஓடி போய்விடும், வீணாய் வந்த கண்ணீர் யாவுமே ஓடி போவதாக, ஒழிந்து போவதாக. திறக்கப்படுவதாக, திறக்கப்படுவதாக. குருட்டு கண்கள் திறந்து பார்க்கட்டும், செவிட்டு காதுகள் தெளிவாய் கேட்கட்டும், ஊமை நாவுகள் விரைந்து பேசட்டும். திறக்கப்படுவதாக, யாவும் திறக்கப்படுவதாக.
ஊற்று தண்ணீர் உயர எழும்பட்டும், பூட்டிய வாசல் உடைந்து திறக்கட்டும், மதில்கள் யாவும் நொறுங்கி மடியட்டும், அழிந்து போவதாக, ஆடிப்போவதாக, திறக்கப்படுவதாக, திறக்கப்படுவதாக. குருட்டு கண்கள் திறந்து பார்க்கட்டும், செவிட்டு காதுகள் தெளிவாய் கேட்கட்டும், ஊமை நாவுகள் விரைந்து பேசட்டும், திறக்கப்படுவதாக, யாவும் திறக்கப்படுவதாக.
திறக்கட்டும், திறக்கட்டும் கதவுகள், திறக்கட்டும், திறக்கட்டும் கதவுகள், திறக்கப்படுவதாக, திறக்கப்படுவதாக.
இயேசுவின் வார்த்தை ஆக்கும் விடுதலை, இயேசுவின் வார்த்தை போக்கும் சாபத்தை, இயேசுவின் வார்த்தை நீக்கும் கோபத்தை, நீங்கி போவதாக, தணிந்து போவதாக, திறக்கப்படுவதாக, திறக்கப்படுவதாக. குருட்டு கண்கள் திறந்து பார்க்கட்டும், செவிட்டு காதுகள் தெளிவாய் கேட்கட்டும், ஊமை நாவுகள் விரைந்து பேசட்டும், திறக்கப்படுவதாக, யாவும் திறக்கப்படுவதாக. சத்துரு கோட்டை இடிந்து போகட்டும், கோபுர வாசல் மடிந்து போகட்டும், பொல்லா ஆவிகள் அழிந்து போகட்டும், எரிந்து போவதாக, பொசுங்கி போவதாக, திறக்கப்படுவதாக, திறக்கப்படுவதாக. குருட்டு கண்கள் திறந்து பார்க்கட்டும், செவிட்டு காதுகள் தெளிவாய் கேட்கட்டும், ஊமை நாவுகள் விரைந்து பேசட்டும், திறக்கப்படுவதாக, யாவும் திறக்கப்படுவதாக. குருட்டு கண்கள் திறந்து பார்க்கட்டும், செவிட்டு காதுகள் தெளிவாய் கேட்கட்டும், ஊமை நாவுகள் விரைந்து பேசட்டும், திறக்கப்படுவதாக, யாவும் திறக்கப்படுவதாக.